ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதை செவனேன்னு விட்டால் அது வாட்டில் ஒழுங்காக ஒர்க் பண்ணும். நம்ம கால்குலேட்டர் மாதிரி தான் இருக்குது, அது ஒழுங்காக ஒர்க் பண்ணும். ஆனால் அந்த கால்குலேட்டரை இப்படி தான் மாற்றி ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சாஃப்ட்வேரில் எழுதி போட்டிங்கன்னா அந்த கால்குலேட்டர் ஒரு மணி நேரத்துக்கு ஒழுங்காக ஒர்க் பண்ணும், ஒரு மணி நேரம் கழித்து வேறு மாதிரி ஒர்க் பண்ணும். எப்படி சொல்லியிருக்கோமோ அது மாதிரி ஒர்க் பண்ணும். இப்போ இதை ஃபேக் பண்ணுறதுக்கோ இதை வந்து ஹேக் பண்ணுறதுக்கோ தேவையில்லை. சாஃப்ட்வேர் எழுதி உள்ளே போட்டாச்சு அப்படின்னா மேனுஃபேக்சர் பண்ணும்போதும் இல்லை ரிப்பேர் பண்ணும்போதும் எழுதி போட்டாச்சுன்னா மாறி ஒர்க் பண்ணும். இது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒரு வரப்பிரசாதம் என்று அப்துல் கலாம் நம்பினார். ஏனென்று சொன்னால் அதை ஆப்ரேட் பண்ணுறவர்கள் நியாயவான்கள் என்று அவர் நம்பிவிட்டார். அதான் பிரச்சனை. இதை நடத்துபவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றவங்க. ஏன்னா election commission independent of ruling party, CBI independent of ruling party, Union Public Service Commission independent of ruling party, Chief Election Commissioner independent of ruling party, judicial system independent of ruling party. இப்படி எல்லா இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்தையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து அது எல்லாம் தனது அடிமையாக மாற்றி வைத்திருக்கிறார் மோடி அவர்கள். இங்கேதான் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வருவார் என்று அப்துல் கலாம் நினைத்திருந்தா அன்னைக்கு இவிஎம்ஏ வேணாம்னு சொல்லியிருப்பார். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே வேணாம், நாங்கள் ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக ஒட்டுமொத்தமாக இந்த ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்ணலாம்னு சொல்லி ஓட்டிங் சிஸ்டம் இப்படி இருக்க வேண்டும். ஒரு கேண்டிடேட் ஃபைல் பண்ணாலே அவருடைய குற்றப்பின்னணி என்ன என்று அறிந்து சொல்ல வேண்டும். இது எல்லா ப்ராசஸும் ஒழுங்காக நடந்து மொபைலே ஓட்டு போட வேண்டும் என்று விரும்பியவர் அப்துல் கலாம். ஆனால் இது அத்தனையையும் ஃப்ராடு பண்ண வேண்டும் என்று திட்டம் போட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் பிஜேபி. அப்ப இங்க வந்து யாரையும் நம்பாதே அப்படின்னு சொல்லி அந்த நம்புறது தான் இங்க நம்மளுடைய மிகப்பெரிய வீக்னஸ் ஆகுது. EVM machine ஒழுங்கா ஒர்க் பண்ண வேண்டிய மாநிலங்களில் ஒழுங்காக ஒர்க் பண்ணும். தமிழ்நாட்டில் ஒழுங்காக ஒர்க் பண்ணும், கேரளாவில் ஒழுங்காக ஒர்க் பண்ணும், வெஸ்ட் பெங்காலில் ஒழுங்காக ஒர்க் பண்ணும். எங்கே தொகுதியில் மாறி ஒர்க் பண்ணணும்னா அங்கே மாறி ஒர்க் பண்ணணும். அதை செய்ய முடியும். இது எப்படி செய்ய முடியும் என்பதை இப்போ ரீசெண்டாக சத்தியம் டிவியில் நான் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கேன். நேற்று தான் அதை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வருதா என்னன்னு தெரியல. அது முழு வீடியோ வந்து பொழுது உங்களுக்கு தெரியும் அதனுடைய சாஃப்ட்வேர் கோடிங்கில் எப்படியெல்லாம் மாற்ற முடியும் என்று. நானும் திரு ஜார்ஜ் என்ற டாக்டர் அப்துல் கலாமின் முதல் ஆராய்ச்சி பிஹெச்டி மாணவனும், நான் ரெண்டாவது மாணவன், அவர் முதல் மாணவர். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம் தெளிவாக. எந்தெந்த வகையில் இவிஎம் சாஃப்ட்வேரை மாற்ற முடியும், எந்தெந்த வகையில் அதை வந்து எழுத முடியும் என்று உங்களுக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் அந்த காணொலி வரும்போது பாருங்கள். எனவே இப்பயும் நான் வந்து உங்களுக்கு அதை தெளிவாக நான் சொல்கிறேன், விளக்கி சொல்கிறேன். நண்பர்களே, ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் மாடிஃபை பண்ணலாமா? பண்ண முடியும் என்றால் முடியும். மேனிப்புலேட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியும். ஹேக் பண்ண முடியுமான்னா ஹேக் பண்ண முடியாது. ஹேக்னா என்னது? மெஷின் அங்கே இருக்குது, நான் இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா வயர்லெஸ் கம்யூனிகேஷன் கிடையாது, இன்டர்நெட் கம்யூனிகேஷன் கிடையாது. அதுக்கு என்னால் அதை ஹேக் பண்ண முடியாது. ஆனால் நான் முதல்ல ஒரு சாஃப்ட்வேர் எழுதி அதில் ஸ்டோர் பண்ணிட்டேன்னா அது இத்தனை மணிக்கு இப்படி ஒர்க் பண்ணணும்னா அத்தனை மணிக்கு அதை ஒர்க் பண்ணும். ஏன்னா அதுக்கு ஒரு கிளாக் இருக்குது, கவுண்டர் கிளாக். அந்த கிளாக் படி இத்தனாம் தேதிக்கு மேலே இந்த சாஃப்ட்வேர் இப்படி தான் பிஹேவ் பண்ணணும்னா அப்படி பிஹேவ் பண்ணணும். முதல் 200 ஓட்டு கரெக்டாக காமினா உடனே காமிச்சிடும். நீங்கள் வந்து எலெக்ஷன் ஏஜெண்டாக எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக எலெக்ஷன் ஏஜென்ட் நீங்கள் போனீங்கன்னா அந்த ஏஜென்ட் தேர்தல் அதிகாரி உங்கள்கிட்ட காமிப்பார். இந்த நல்லா ஓட்டு பாருங்கள், உங்களுக்கு ஓட்டு விழுதா, ஓட்டு விழுதா, ஓட்டு விழுதா, கரெக்டாக விழுது. இந்த பாருங்க, நீங்கள் போட்ட ஓட்டு இத்தனை ஓட்டு, இந்த கரெக்டாக எண்ணி காமிக்குதா, காமிக்குது. கரெக்டாக ஒர்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு கரெக்டாக ஒர்க் பண்ணணும். ஒரு மணி நேரம் கழித்து அது யாருக்கு எந்த ஓட்டை போடணுமோ அது முடிவு பண்ணணும். நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் பாட்டுல போட்டால் பட்டன் கிடையாது. அது அந்த சாஃப்ட்வேர் முடிவு பண்ணிக்கும். அது எப்படி முடிவு பண்ணணும் உங்களுக்கு தெரியாது. அது எப்படி முடிவு பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. 1000 ஓட்டு போட பண்ண பிறகு சாஃப்ட்வேரை மாற்றினா மாற்றிக்கும். இன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு 5 மணிக்கு மேலே கவுண்ட் இப்படி தான் வரணும்னு சொல்லி நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டோம்னா 50% ஓட்டு பிஜேபி போடணும், 45% ஓட்டு காங்கிரஸ் போடணும், மிச்சதெல்லாம் ஈக்குவலண்டாக மாற்றி மாற்றி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி போட்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும், மாறி விழுந்துடும். அது எப்படியெல்லாம் விழுகும் என்பதை நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்க, டிவியில் பாருங்க.